வணக்கம் DANTV நேயர்களே, சங்கப்பலகை நிகழ்வில் படித்ததில் சுவைத்த இன்னொரு நூலோடு உங்களை சந்திப்பதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இலங்கையினுடைய தமிழ் சிறுகதைகளின் முன்னோடிகளில் ஒருவரான வானா ஆனா என்று அழைக்கப்படுகின்ற தென்னிலங்கையினுடைய எழுத்தாளர் வானானா ராசரத்னம் அவர்களுடைய தோணி என்ற சிறுகதையை பற்றி நான் உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். மிக அருமையான ஒரு கதை. இவர் மூதுரை பிறப்பிடமாக கொண்டு பின்பு மட்டக்களப்பிலே நீண்ட காலம் அங்கே பணியாற்றியவர், அங்கே வாழ்ந்தவர். தன்னுடைய கதைகள் எல்லாவற்றிலுமே கிராமிய மனம் கமழக்கூடிய வகையிலே தன்னுடைய பாத்திரங்களையும் தன்னுடைய இயற்கையினுடைய அந்த ரசனைகளையும் தன்னுடைய எழுத்துருவிலே கொண்டு வந்து சிறந்த நாவல்களையும் சிறுகதைகளையும் அவர் எழுதுவதிலே ஒரு மிகவும் கைதேர்ந்த ஒருவர். தமிழில் மிக ஆழமான பற்றுள்ளவர். அவர் ஒரு கிறிஸ்தவராக இருந்த போதிலும் இந்து மற்றும் சமய விழுமியங்களை மிக ஆழமாக கடைபிடித்த ஒரு மனிதர். இவருடைய தோணி விருது பெற்ற ஒரு படைப்பாக அது காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே அவர் பல நூல்களை அவர் வெளியிட்டு பல விதமான விருதுகளையும் அவர் பெற்றிருக்கின்றார். அவர் ஒரு சிறந்த அதிபராகவும் நல்ல ஒரு பண்பாளராகவும் அந்த மக்களை நேசிக்கின்றவராகவும் அவர் வாழ்ந்திருக்கின்றார் என்பது இந்த நூலின் வாயிலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அவர் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையையும் அவர்களுக்கு இடையில் ஒரு பாலமாக இந்த தன்னுடைய எழுத்து பணியை, இலக்கிய பணியை அவர் ஆற்றியிருக்கின்றார் என்பதும் இந்த நூலினூடாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவருடைய சிறுகதைகளுடைய பண்பு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே உருவாக்கப்படுகின்ற பாத்திரங்களை அவர் எப்படி வர்ணிக்கின்றார், அந்த பாத்திரங்களுடைய உணர்வு வெளிப்பாடுகளை தன்னுடைய எழுத்தினூடாக எப்படி வர்ணிக்கின்றார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தோணி என்ற அந்த சிறுகதை அவருடைய சிறுபராயத்தின் கதைகளை சொல்லுகின்ற ஒரு கதையாக இருக்கின்றது. ஒரு மீனவ சமுதாயத்திலே மூதூர் பகுதியிலே இருக்கின்ற தென்னந்தோப்புகளுக்கு இடையில் இருக்கின்ற ஒரு குடிலிலே வாழுகின்ற ஒருவராக அந்த பாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய சொந்த கதையாக இருக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். அந்த இடத்தினுடைய வர்ணனை மிக அழகாக மனதுக்கு குளிர்ச்சியான ஒரு அந்த தென்னங்காற்றும் அங்கே இருக்கின்ற மணற்பரப்பும் அதற்கிடையில் போகின்ற ஒற்றையடி பாதைகளை அவர் வர்ணிக்கின்ற அந்த முறை, அந்த ஆற்று, ஆற்றுக்கரை, கடற்கரை போன்ற விடயங்களை அந்த கதையிலே கொண்டு வருகின்ற அந்த முறை மிக அழகான ஒரு பிரதேசத்திலே அவர் வாழ்ந்திருக்கின்றார் என்பதை நமக்கு காட்டுகின்றது. அவருடைய கதைகளிலே எப்படி அந்த பாத்திரங்கள் மிக அழகாக வர்ணிக்கப்படுகின்றதோ அதே போல அந்த இயற்கையினுடைய தோற்றம், அந்த சமூகத்தினுடைய வாழ்வியல், அவர்களுடைய உணவு பழக்கங்கள், அவருடைய கலாச்சாரங்கள், அதே போன்று அவர்களுடைய அங்கு இருக்கின்றவர்களுடைய திறன்கள், அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், ஏக்கங்கள் இவற்றையெல்லாம் மிக தத்துருவமாக சொல்வதிலே அவர் மிகவும் கைதேர்ந்தவர். மனிதர்களை தரிசிக்கின்ற பண்பை கொண்டவர். பல கதைகளிலே அவருடைய பாத்திரங்கள் எம்மை மிக ஆழமாக எங்களுடைய மனதிலே பதிய வைக்கக்கூடிய பாத்திரங்களைத்தான் அவர் படைத்திருக்கின்றார். இந்த தோணியும் அதே போன்றுதான். அவருடைய நண்பனோடு தான் விளையாடிய அந்த வீடும் அந்த பிரதேசங்களை மிக அழகாக அவர் வர்ணித்திருப்பார். அதிலே ஒன்று அந்த தென்னை மரங்களுக்கு இடையில் போகின்ற அந்த ஒற்றையடி பாதை, தான் வாழ்ந்த அந்த வீட்டிலே தாயோடு நீரெடுக்க செல்லுகின்ற பொழுது அந்த ஒற்றையடி பாதையை அவர் எப்படி பாவிக்கின்றார். அந்த ஒற்றையடி பாதையை அவர் மிக தெளிவாக மிக அழகாக இலக்கிய பாங்கிலே வர்ணிக்கின்ற பொழுது அவர் சொல்கின்றார், பெண்களின் தலையிலே இருக்கின்ற அந்த வகுடு போன்ற ஒரு ஒற்றையடி பாதையாக அதை அவர் வர்ணிக்கின்றார். தன்னுடைய ஏழை அந்த குடிசையை அவர் மிக அழகாக சொல்லுவார். அங்கே விழுகின்ற அந்த சூரிய ஒளி வட்டம் வட்டமாக சிந்தி வெள்ளி துண்டுகளாக அந்த நிலத்திலே கிடக்கின்ற பொழுது அதை பிடிப்பதற்கு தான் எத்தனிப்பதும், பின்பு அதை பிடிக்கின்ற பொழுது அது புறங்கையிலே அந்த ஒளி படுகின்ற பொழுது மற்ற கையால் அந்த ஒளியை மறைப்பதும், இவ்வாறாகத்தான் தன்னுடைய அந்த குடிலுக்குள்ளே இருக்கின்ற தன்னுடைய ஒரு விளையாட்டை அவர் சொல்லுகின்றார். இது அவருடைய ஏழ்மையை மிக இலக்கிய பாங்கோடு சொல்லுகின்ற தன்மையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தன்னால் தன்னால் அந்த ஒளி வட்டங்களை துண்டுகளை மட்டுமே பிடிக்க முயல்கின்றார். ஏனென்றால் அந்த கூரை அவருக்கு எட்டாது என்று அவர் சொல்கின்றார். சிறு வயதிலே தாங்கள் விளையாடிய அந்த விளையாட்டுகளிலே இந்த ராவணன் வீசை கடற்கரையிலே ஓடுகின்ற பொழுது தங்களுடைய இடுப்பிலே இருந்த அந்த துணியை கழட்டி அதை கலைத்து பிடிப்பது, இவ்வாறான அந்த விளையாட்டுக்கள் இயற்கையோடு இப்படி தாம் தங்களுடைய சிறு பராயங்களை கழித்தார்கள். அந்த நேரத்திலே இருந்த அந்த இயற்கை சூழல் எப்படி அது இயற்கையோடு ஒத்து போகின்றது, இப்பொழுது எப்படி அது நவீனமயமாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய விதத்திலே அவருடைய அந்த பாத்திரங்களும் அந்த இயற்கையினுடைய வனப்பும் இங்கே மிக தெளிவாக அவருடைய நூலிலே சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல அங்கே இரவிலே மின்னுகின்ற நட்சத்திரங்களை மிக அழகாக வர்ணித்திருப்பார். கிழக்கு கூரையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற புலிமுகச் சிலந்திகளைப் போல் நட்சத்திரங்கள் மின்னுகின்ற என்ற ஒரு வித்தியாசமான பாணியிலே அவர் தன்னுடைய வர்ணனைகளை அவர் இந்த கதைகளிலே சொல்லி இருக்கின்றார். அதே போன்று அந்த தோணி என்பது அவருடைய ஒரு கனவு. தன்னுடைய தந்தையார் மீன் பிடிக்க செல்பவர். எனவே அந்த தோணி ஒன்றை வேண்ட வேண்டும், தோணியிலே தானும் பயணிக்க வேண்டும் என்ற கனவு. பின்பு அந்த தோணி ஒரு முதலாளியினுடையது, அப்பா அங்கே வேலை செய்கின்றார், அவர் கடன் வாங்கி இருக்கின்றார். அந்த கடனை அடைப்பதற்காகத்தான் அந்த தோணியிலே சென்று மீன்களை பிடித்து வந்து அந்த கடனை அடைப்பதற்கு அந்த மீன்களை கொடுக்கின்றார் என்ற அந்த செய்தி வருகின்ற பொழுது அவருடைய மனம் எவ்வளவு தூரம் அந்த அவருடைய கனவுகள் உடைக்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் ஏழைகளாகவே இருக்க போகின்றோமா? தூண்டில் போடுவனுக்கு படகு சொந்தமில்லை, உழுபவனுக்கு நிலம் சொந்தமில்லை என்ற அந்த அவர்களுடைய வறுமையை காட்டுகின்ற அந்த வரிகள் மிக ஆழமாக இருக்கின்றது. எனவே அந்த கனவோடே அவருடைய வா படகை வேண்டுவதற்கல்ல தோணியை வேண்டுவதற்கான கனவை சொல்லுகின்ற கதையாக இந்த கதை மிக அழகாக இருக்கின்றது. இடையிலே ஒரு தோழி வருகின்றார். அவரோடு இருக்கின்ற அந்த காதல் அல்லது திருமணத்துக்கான முயற்சி, பின்பு இவருக்கு படகு இல்லை, அவருடைய அந்த பெண்மணியினுடைய தந்தையும் மீன்பிடிக்க சென்ற இடத்திலே அவர் படகோடு காணாமல் போகின்றார், அழிந்து விடுகின்றார். எனவே அவரும் அங்கே ஏழ்மையாக வருகின்ற பொழுது பின்பு அவர் இவருடைய நண்பரை, அவர் வசதியானவர், அவர் தோணி சொந்தமாக வைத்திருப்பவர் என்பதால் அந்த பெண் அங்கே திருமணம் முடிக்கின்றார். எனவே இவர் தன்னுடைய தன்னை விட்டு கொடுத்து, அந்த பெண்ணை விட்டு கொடுத்து, தன்னுடைய காதலை விட்டு கொடுத்து அவர் மிக அழகாக அதை வர்ணித்திருப்பார். என்னுடைய நண்பன் தோணி வைத்திருக்கின்றான், எனவே அவள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாள், எனவே நான் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்று அவருடைய திருமண தினத்திலே அவர் சிந்திக்கின்ற அந்த மனிதாபிமான பண்பை அவர் மிக அழகாக சொல்லுகின்றார். என்ன என்னால் இயலாது, நான் ஒரு ஏழை, எனவே அவளாவது நன்றாக இருக்கட்டும், தோணி வைத்திருப்பவர்கள் வசதியாக இருப்பார்கள், அவளை மிக வசதியாக வைத்திருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு அந்த நண்பனிடத்திலே தன்னுடைய காதலியை விட்டு கொடுக்கின்ற ஒரு பாத்திரத்தையும் ஒரு சம்பவத்தையும் இந்த கதையிலே அவர் மிக அழகாக வர்ணித்திருக்கின்றார். அது அவருடைய மனிதாபிமான பண்பை வெளிப்படுத்துகின்ற, எழுத்தாளனுடைய பண்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு இடமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நூலை பொறுத்தவரையிலே மிக சுருங்கிய ஒரு கதையாக அது அமைந்தாலும் மிக ஆழமாக எங்களுடைய மனதை பதியத்தக்க வகையிலே அவர்களுடைய அந்த வறுமையான வாழ்வையும் அந்த கனவையும், தந்தையினுடைய கனவை அவர் எப்படி சுமக்க முயல்கின்றார், அது எப்படி அந்த வறுமை அவரை பாதிக்கின்றது, அந்த கடன் தொல்லை என்பது எப்படியெல்லாம் ஒரு மனிதனை ஆயுள் பூராவும் பாதிக்கின்ற, என்ன தந்தை சொல்கின்றார், நான் தலை நரைத்த போதும் உழைத்து காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்று சொல்லுகின்ற பொழுது அவருக்கும் அதே அச்சம் தொற்றுகின்றது. அப்ப நாங்கள் தோணி வாங்க முடியாதா, நானும் தலை நரைக்கும் வரை உழைக்க வேண்டுமா என்ற கேள்விகளோடு அவர் வளர்ந்து வருகின்ற அந்த சூழலை மிக சாதாரணமான ஒரு மனிதனுடைய, ஒரு மீனவ சமூகத்தினுடைய ஏக்கங்களை புடம் போட்டு காட்டக்கூடிய வகையிலே இந்த சிறுகதை அமைந்திருக்கின்றது. மிக அழகாக அவருடைய வார்த்தை பிரயோகங்களும் இந்த வர்ணனைகளும் மிக அற்புதமாக இருக்கும். இந்த நூலை பொறுத்தவரையிலே பலருடைய விமர்சனங்களிலே மிக பாராட்டை பெற்றது, விருதை பெற்ற ஒரு நூல். பொதுவாக அந்த மூதூர் அழகை வர்ணிக்கின்ற அந்த அவருடைய அந்த பாணி, அவர் எப்படி அந்த தான் வாழ்ந்த தேசத்தை நேசித்தார், எப்படி அங்கே இருக்கின்ற மக்களை தரிசித்தார், எப்படி அங்கே இருக்கின்ற வறுமைகளை அவர் தன்னை புடம் போட்டு கொண்டார், அதிலிருந்து எப்படி தன்னை உருவாக்கி கொண்டார் என்பதையெல்லாம் வர்ணிக்கின்ற ஒரு சிறந்த நூலாக அது இருக்கின்றது. எனவே அவர் வாழ்ந்த அந்த சூழல் தான் அவரை ஒரு சிறந்த எழுத்தாளனாக, சிறந்த படைப்பாளியாக மாற்றியிருப்பதற்கு இந்த தோணி என்ற கதை மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டாக இங்கே இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான இடம் அந்த கடவுள், அதாவது கடலை வர்ணிக்கின்ற பொழுது சொல்கின்றார், கடலும் அந்த கடவுளை போன்றுதான், ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, பரந்து கிடக்கின்றது என்ற அந்த கடவுளோடு கடலை ஒப்பிடுகின்ற தன்மை அவருடைய புலமையை வெளிக்காட்டுகின்றது. அதே போல தன்னுடைய நண்பன், ஒல்லியான உடலை கொண்ட நண்பனை பாய்மர கப்பலினுடைய கம்பு போன்று மெல்லியவன் என்று சொல்லி மிக அழகா தன்னுடைய வாழுகின்ற அந்த சூழலுக்கு ஏற்ற உதாரணங்களையும் உவமானங்களையும் உமேயங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த சிறுகதையை நகர்த்தி இருக்கின்ற விதம் மிக அற்புதமாக இருக்கின்றது. அதே போல அவர் இந்த நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே வெளியிட்டிருக்கின்றார். எனவே அந்த காலத்திலே இருக்கக்கூடிய அந்த அந்த சிறிய குடில்கள், அந்த தென்னை மரங்களுக்கு இடையிலே இருக்கின்ற அந்த பாதைகள், அந்த தென்னை மரத்திலே இருந்து வருகின்ற சத்தங்கள், அப்பொழுது வீசிய காற்றுக்களின் வகைகள், அதனூடாக அவர்கள் எப்படி ஆன ஒரு அன்ப அற்புதமான ஒரு வாழ்வை அவர்கள் வாழ்ந்தார்கள், அந்த இயற்கையோடு எப்படி அவருடைய வாழ்க்கை நகர்ந்தது, அது வறுமையாக இருந்தாலும் சரி, கடலோடு நாளாந்தம் போராட்டமாக இருந்தாலும் சரி, எப்படி அவர்கள் தங்களுடைய அந்த இயற்கையோடு தங்களுடைய மகிழ்வான வாழ்வை கொண்டு நடத்தினார்கள் என்பதை மிக தெளிவாக சொல்லுகின்ற கதையாக இந்த தோணி என்ற கதை மிக அற்புதமாக வெளிவந்திருக்கின்றது. இதை மீள மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலே மீள் பிரசுரம் ஒன்றை செய்திருக்கின்றார்கள். என்றால் மிகச்சிறந்த ஒரு கதை என்பதனால் அது பல பிரசுரங்களை தாண்டி நிற்கின்றது. வான ஆனா ராசரத்தினம் அவர்கள் ஒரு அதிபராக இருந்த பொழுதிலும் அவருடைய எழுத்து பணி என்பது மிக ஆழமானது. அவர் இடம்பெயர்ந்து மட்டக்களப்புக்கு சென்ற பொழுதும் தன்னுடைய தேசத்தின் மக்கள் மீதும் பிற மதத்தவர் மீதும் மிக அன்பும் மனிதாபிமானத்தை தோடு அவர்களை நேசித்த விதமும் அவருடைய ஒவ்வொரு எழுத்திலும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. துறைக்காரன் என்ற நூலிலும் இதே போன்று அவருடைய சிறந்த படைப்பும் சிறந்த வர்ணனையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே இஸ்லாமியர்கள், தமிழர்கள், யாழ்ப்பாணத்திலிருந்து சென்றவர்கள் எல்லோரையும் எப்படி அவர் தரிசித்திருக்கின்றார், எப்படி அவர்களோடு உரையாடி இருக்கின்றார் என்பதையெல்லாம் அந்த துறைக்காரன் என்ற நாவலிலே மிக அழகாக சொல்லியிருப்பார். அதே போல தோணியிலும் பல்வேறு விதமான பாத்திரங்களை சொல்லுகின்ற பொழுது மிக அழகாக சொல்லியிருப்பார். இதிலே கூடுதலாக தந்தையோடு இருக்கின்ற உறவை அவர் சொல்கின்றார். கடலிலே தாங்கள் முருங்கு முருங்கை மரத்திலே சிறிய படகுகளை செய்து எப்படி அதிலே படகை இந்த கரையிலே ஓட்ட முயல்கிறது, இவ்வாறான ஒரு இயற்கையோடு கூடிய அந்த சிறுபராய வாழ்வை இந்த காலத்தினுடைய சிறுவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இயற்கையோடு எப்படி நாங்கள் ஒன்றித்து வாழ வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு கதையாகவும் நாங்கள் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலத்திரனியலிலே மூழ்கி போயிருக்கின்ற இந்த சிறுவர் சிறுபராயத்திலே நாங்கள் தொலைத்த அந்த வாழ்வை அவர் மீண்டும் நினைவுபடுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய அந்த வர்ணனைகள் உண்மையில் கடலையும் அந்த ஆட்டம் ஆற்று படுகையையும் மிக அழகாக சொல்லியிருப்பார். அதில் இருக்கின்ற புட்களையும் அங்கிருக்கின்ற அந்த தந்தையார் மீன் மீன் பிடித்துட்டு வருகின்ற பொழுது அந்த வலைகளை எப்படி வைத்திருப்பார், அந்த சவலை எப்படி வைத்திருப்பார், அதே போல் நெட்டை எப்படி விரித்து அதிலே காய விட, இதெல்லாமே மிக அழகாக அந்த அவருடைய வாழ்வியலை வர்ணிக்கக்கூடிய விதத்திலே மிக அழகாக அவர் அதை எழுதியிருக்கின்றார். அவரோடு கூட இருந்த அந்த பாத்திரங்கள் ஒவ்வொன்றையும் மிக ஆழமாக நேசித்தவர் என்ற அடிப்படையில் அவர்களை மிக அழகாக வர்ணித்திருப்பார். தன்னுடைய தாயோடு தாயை வர்ணித்து தாயினுடைய பண்புகளை சொல்லித்தான் இந்த கதை ஆரம்பிக்கின்றது. அவர் எப்படி அந்த இடுப்பிலே பானையை வைத்துக்கொண்டு தண்ணிக்கு செல்லுகின்ற பொழுது, தன்னை மலைத்து செல்லுகின்ற பொழுது அந்த பாதையை ரசித்த விதம், அந்த சமூகத்துக்குள்ளே அவர் போகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற தென்னங்காற்றையும் தென்னை மரங்களுக்கு இடையிலே செல்லுகின்ற பொழுது வீசுகின்ற காற்றையும் எப்படி ரசித்தார் என்பதையும், அந்த தாயினுடைய தாய் தந்தை இருவருமே அதிகாலையில் எழுந்து எப்படி ஒரு உற்சாகமான ஒரு சமூகமாக அவர்கள் தொழிலிலும் தன்னுடைய பிள்ளைகளை கவனிப்பதிலும் எப்படி அவர்கள் எல்லாம் அர்ப்பணிப்போடு இருந்தார்கள் என்பதையெல்லாம் இந்த கதை தன்னகத்தை உள்ளடக்கி இருக்கின்றது. மிக அற்புதமான ஒரு வாசிப்பு அனுபவத்தை எங்களுக்குள்ளே தந்திருந்தது. இது ஆரம்பத்திலே ஈழகேசரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இந்த சிறுகதை எழுதப்பட்டிருந்தது. பிறகு அரச வெளியீடாக முதற் பதிப்பாக ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே இது முதலிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே மிக சிறந்த ஒரு ஆழமான சிந்திக்கக்கூடிய கதைப்பாங்கை கொண்ட அவருடைய இந்த எழுத்து பணி மேலும் தொடர வேண்டும். அதே போன்று அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு பாத்திரங்களுக்கும் சூட்டப்படுகின்ற பெயர்கள் அல்லது அங்கு இருக்கின்ற அங்கே வழக்கமாக பாவிக்கப்படுகின்ற சொற்பதங்கள் எங்களுக்கு புதிதாக இருந்த போதிலும் அவ்வாறான சொற்கள் எங்களுடைய தமிழிலே வழக்கத்திலே இருந்திருக்கின்றது என்பதையும் அவர் இந்த கதைகளின் ஊடாக தெளிவுபடுத்துகின்றார். வானானா ராசரத்னம் அவர்களுடைய கலைப்பணி மிகச்சிறந்தது. அவர் இன்று உயிரோடு இல்லாவிட்டாலும் அவருடைய படைப்புகள் எங்களோடு ஊடாடி கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சந்தர்ப்பம் அளித்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் வரை நன்றி.